பவானி யாரும் காவிரி யாரும் ஓடுற இந்த கொங்கு மண்டலத்தின் ஈரோடு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நம் வெற்றி தலைவர் ஜனநாயகன் அண்ணன் விஜய் அவர்களே கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே கொங்கு நாட்டின் சிங்கம் இல்ல இல்ல இளம் சிங்கம் அண்ணன் செங்கோட்டை என்னவர்களே இளம் சிங்கம் டிவி கேல சேர்ந்தாரோ அப்பவே அவருக்கு இருபது வயசு கம்மி ஆயிருச்சு கூட நடக்கவே முடியல மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளே காவல்துறை நண்பர்களே ஊடக நண்பர்களே தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம தலைவரும் காவிரி ஆறு இருந்தாங்க ஆத்துக்கு ஏழை பணக்கார வித்தியாசம் தெரியாம எல்லா வயலுக்கும் பாயும் அதே மாதிரிதான் நம்ம தலைவரும் ஏழை பணக்கார வித்தியாசம் பார்க்காம சாதி மதம் இனம் வித்தியாசம் பார்க்காம அனைவருக்கும் நல்லது மட்டுமே செய்யணுங்கிற ஒரே தலைவர் நம் தலைவர் அவர்கள் நம் தலைவர் அவர்கள் அனைவருக்கும் அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானவர் நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து கேட்கிறேன் அடுத்த முதலமைச்சராக யார் வர வேண்டும் அதோட முக்கியமான கேள்வி ஏன் நம் வெற்றி தலைவர் முதலமைச்சராக வர வேண்டும் நம்ம தலைவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு பணத்துக்காகவா பதவிக்காகவா போதும் போதுன்னு திகற்ற அளவுக்கு அவர் பாதாச்சு அவரோட நெருகி பழகியவன் என்ற முறையில் சொல்றேன் ஒரே நோக்கம் தனக்கு பணம் பேர் புகழ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்யணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக அந்த நம்பிக்கை என்கிட்ட ஆழமா தான் அண்ணன் சொன்ன மாதிரி படிச்சு ஐஆர்எஸ் பதவியை தூக்கி எறிஞ்சி அண்ணன் பக்கத்தில் நிக்கிறேன் அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குல்ல உங்ககிட்ட மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு தளபதி வரா நல்ல செய்ய போறார் என்கிற நம்பிக்கை இருக்கு அடுத்து இன்னொரு விஷயம் நம்மளை பார்த்து ரசிகர் கூட்டம்னு சொல்றாங்க ஒரு நிமிஷம் அதுக்கு நான் சொல்றேன் இப்ப நம்ம கூட அண்ணா இருக்கார்ல கே செங்கோட்டையன் அண்ணா அவர்கள் ஒரு காலத்துல அவர் தீவிர எம்ஜிஆர் ரசிகர் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறார் இல்லையா இருக்கிறார் இல்லையா அதே மாதிரி இந்த ரசிகர் கூட்டத்தில் இருந்து இன்னும் எத்தனை செங்கோட்டையின் வரப்போகிறார் என்பதை பாருங்கள் ஆனா ஒண்ணுங்க ரசிகர் கூட்டமா கூட இருந்துடலாம் ஆனா அந்த திமுக மாதிரி கொள்ளையடிக்கிற கூட்டமா கூட்டமா மட்டும் இருக்கவே கூடாது சரி ஒரு சீரியஸான விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் இந்த ஈரோடு மண்ணில் அது பேசுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நீதிக்கட்சி தொடங்குறப்ப அது முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா மூணு சதவீதம் மட்டுமே இருந்த ஒரு குறிப்பிட்ட சாதையினர் முக்கால்வாசி அரசு பணியிடங்களை ஆக்கிரமிச்சிருந்தாங்க நீதிக்கட்சியின் கொள்கையை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற இன்றைய திமுக என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க மூணு சதவீதம் இல்ல ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்காக மட்டுமே அந்த குறிப்பிட்ட குடும்பத்திற்காக மட்டுமே ஆட்சி செஞ்சிட்டு அந்த குறிப்பிட்ட குடும்பத்துல பிறந்துட்டா ஆட்சி பணம் அதிகாரம் எல்லாமே அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் திமுக தொண்டனா உழைச்சி உழைச்சி கடைசி பதவி கிடைக்காம கடைசியில சாக வேண்டியதுதான் இதுதான் இன்றைய இன்றைய உண்மையான திமுக நிலைமை திமுகவிற்கு குறிப்பா அந்த குடும்பத்திற்கு சமூக நீதியை பத்தி பேசுறது எந்த தகுதியுமே கிடையாது அப்போ அப்புறம் இன்னொரு விஷயம் சிஎம் அவர்கள் நிறைய வாட்டி சொல்லியிருக்கார் தப்பு பண்ணால் நான் சர்வாதிகாரியாக மாறிடுவேன் சொல்கிறார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நம்ம சிஎம் அவர்களுக்கு ஜனநாயகம்னா என்ன சர்வாதிகார ஆட்சினால் என்னன்னே தெரியல ஒரு தவறு நடந்தால் தப்பு பண்ணவங்களை கண்டுபிடிச்சி தீர விசாரித்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுல ஜனநாயக ஜனநாயக முறையில் தான் அதுக்கான சரியான வழிமுறை தான் ஜனநாயகமே தான் ஆனால் சர்வாதிகார ஆட்சியில் தான்

அதில் ஒரு மூத்த பெண் போலீஸ் அதிகாரி வந்தாங்க அவங்க யாருன்னு சிஎம் சாருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை நான் சொல்கிறேன் சீமா அகர்வால் ஐபிஎஸ் மேடம் அவங்க யார் தெரியுமா இப்போ தமிழ்நாட்டுக்கு டிஜிபி அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு யூபிஎஸ்சி பரிந்துரைச்சாங்க மூணு பேர் அதில் முதல் இடத்துல இருந்தாங்க சிஎம் அவர்களே நீங்கள் உண்மையாலுமே தமிழ்நாட்டு பெண்களை மதிக்கிறதா இருந்தா அவங்களுக்கு உண்மையாலுமே தமிழக பெண்கள் மீது உங்களுக்கு அக்கறையாக இருந்தா அந்த யூபிஎஸ்சி பரிந்துரைச்சு அந்த அதிகாரியை நீ நீங்கள் அப்பாயின்ட் பண்ணியிருக்கணும் அதை தவறிட்டீங்க கண்டிப்பா நான் சொல்றேன் தமிழ்நாட்டு பெண்கள் உங்களை நம்பவே மாட்டாங்க இவ்வளோ மோசமான ஆட்சி பண்ணிட்டு தேர்தல் நேரத்தில் மக்கள் வரி பணத்தில் அந்த திட்டம் இந்த திட்டம்னு சொல்லி இப்ப ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இது எப்படி தெரியுமா இருக்கு பள்ளிக்கூடத்தில் பசங்க சரியா படிக்கலன்னா வாத்தியார் என்ன பண்ணுவாரு சரியா படிக்கல சரியா ஹோம்ஒர்க் பண்ணலன்னா வாத்தியார் என்ன பண்ணுவாரு இம்போசிஷன் எல்லாம் சொல்லுவார் அது மாதிரி நாலரை வருஷம் ஒழுங்கா ஆட்சி பண்ணாம கடைசி நேரத்தில் அந்த திட்டம் இந்த திட்டம்னு சொல்லி சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இம்போசிஷன் எழுதிட்டு அந்த அந்த இம்போசிஷனை எழுத வச்ச வாதியா யார் தெரியல நம்ம தலைவர் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஒரு நல்ல ஆட்சி எப்படி படு எப்படி நடத்தணும்னு நம்ம தலைவர் அவர்கள் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளாஸ் எடுக்க போறாரு அப்போ வாட்சியும் பார்த்து கத்துக்கங்க கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்லிட்டு வந்து இவ்வளவு பேசிட்டோம் நம்ம பாஜக பாசிச பாஜக பத்தி பேசாம இருந்தா எப்படி இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க இப்ப சமீபத்துல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோட பேரை மாத்தி விபிஜி ராம் அப்படின்னு கொண்டு வராங்க இத மாநிலத்தோட நிதி பகிர்வை குறைச்சிருக்காங்க அதெல்லாம் கூட அடுத்த விஷயம் நான் கேக்குறேன் இப்ப இந்தியாவில் அனைத்து மொழிகள் பேசுகிற மக்கள் இருக்காங்க எப்படி ஒரு ஹிந்தி பேரை வைக்கிறீங்க இதுக்கு முன்னாடி தான் ஐபிசி சிஆர்பிசி போன்ற சட்டங்களுக்கு சமஸ்கிருத பேரை வைக்கிறீங்க தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க இது வந்து ஒரு கூட்டு குடும்பம் அனைத்து மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் ஆங்கிலம் என்பது ஒரு இணைப்பு மொழி அதை நீங்கள் புறக்கணிக்க கூட புறக்கணிக்கவும் விட மாட்டோம் இறுதியா ஒன்னே ஒன்னு மக்களை கேட்டுக்கிறேன் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க மக்களை மக்களை வச்சு கோடி கோ சம்பாக்கிற தலைவரா இல்ல மக்களுக்காக கோடிகளை விட்டு போன தலைவரா யார் வேண்டும் ஒரு குடும்பத்திற்காக தலைவரா இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் தன் குடும்பமாக நினைக்கும் தலைவரா ஆட்சி பண்றப்ப ஷூட் நடத்தி நடிக்கும் முதல்வரா இல்ல மக்களுக்காக சேவை செய்ய துடிக்கும் முதல்வரா என்பதை நீங்களே முடிவு பண்ணிக்க வீசும் போயில வேலி போல யாராலும் முடியாது அது மாதிரி நாம் தலைவர் ஜெயிப்பதை யாராலும் தடுக்க முடியாது நன்றி வணக்கம்